அனைவருக்கும் வணக்கம். தைப்பூச திருநாளின் சிறப்பை பற்றி தெரிந்து கொள்ளும். தை மாதம் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் ஒன்றாக வரும் நன்னாளே தைப்பூச திருநாளாகும். மேலும் முதல் முதலில் நீரில் உயிரினங்கள் தோன்றிய நாளாகும் இந்நாள் கருதப்படுகிறது. சிதம்பரத்தில் நடராஜ பெருமானும் அன்னை சிவகாமி தாயாரும் நடனமாடிய நாளும் இந்நாளே ஆகும். அன்னை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு சூரனை அழிக்க சக்தியெல்லாம் திரட்டி சக்திவேல் கொடுத்த நாளும் இந்நாள் ஆகும். வடலூரில் ராமலிங்க அடிகள் ஜோதி வடிவாக இறைவனை நாணத்தின் மூலம் கண்ட நாளும் இதுவே ஆகும். முருகப்பெருமான் வள்ளியை மணமுடித்த நாளும் இதுவே ஆகும். முருகப்பெருமான் தேவசேனாதிபதி என்ற பட்டத்தை பெற்று போற்றப்பட்ட நாளும் இதுவே ஆகும். திருஞான சம்பந்தர் மயிலையில் பூம்பாவையை உயிர் பெற செய்த நாளும் இதுவே ஆகும். இந்நாளில் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரியில் பொது விடுமுறை நாளாக அறிவித்து சிறப்பு செய்கிறது. குரு பகவானும் சந்திரனும் பரிபூரணமாக பலன் தரும் நாளும் இதுவே ஆகும். மேலும் தை மாதத்தில் தான் சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து அருள் புரிகிறார். இத்தகைய சிறப்பு பெற்ற நாளாக உள்ளதால் தைப்பூசம் நன்னாளில் பக்தர்கள் விரதம் இருந்து பலவிதமான காவடிகள் எடுப்பது, பழனி திருச்செந்தூருக்கு பாத யாத்திரை செய்து முருகப்பெருமானை தரிசனம் செய்து பலன் பெறுகிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இலங்கை, பினாங்கு, மலேசியா, சிங்கப்பூர், தென்னாப்பிரிக்கா, மொரிசஸ், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளிலும் முருகப்பெருமானுக்கு இந்நாள் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த தைப்பூச திருநாளில் நாமும் முருகப்பெருமானை கொண்டாடி அருள் பெற்று வாழ்வோம் வளமாக. நன்றி, வணக்கம்.